வணக்கம். நாம் இன்றைக்கி பார்க்க போகிற டாபிக் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உடலில் ஏற்படுற நீர்த்தேக்கத்தை பற்றி பார்க்க போகிறோம். ஸோ உடலில் உள்ள நீர்த்தேக்கம் அப்படிங்கிறது என்னன்னு சொல்லுவாங்கன்னா, oedema, dropsy, அனசர்க்கான்னு சொல்லுவாங்க. ஸோ இடிமாங்கிறது ஒரு பர்டிகுலர் ஆர்கன்ஸோ இல்லை பர்டிகுலர் பார்ட் மட்டும் வீக்கமாகுது, கை கால் வீக்கம் ஏற்படுறது, லங்ஸில் நீர் கோர்த்துக்கிறது, இந்த மாதிரி பர்டிகுலர் பார்ட்டில் மட்டும் வந்து நீர் கோர்த்துக்கிறது பேர் oedema அண்டு டிராப்ஸ்ன்னு சொல்லுவாங்க. அனசர்க்காங்கிறது ஜென்ரலைஸ்டு பாடி மொத்தமாகவே ஜென்ரலாக வந்து ஹோல் பாடி வந்து பார்த்திங்கன்னா ஒரு வீக்கம் ஏற்படுறதா வந்து அனசர்க்கா அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த மாதிரி நீர்த்தேக்கம் எங்கெங்கெல்லாம் ஏற்படும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிரெயினில் ஏற்பட்டுச்சுன்னா அதுக்கு பேர் cerebral oedemaன்னு சொல்லுவோம். அப்புறம் லங்ஸில் ஏற்பட்டுச்சுன்னா பல்மனரி oedema. So அதோட லங்கோட கவரிங்கில் வந்து ஃப்ளூயிட் கலெக்ஷன் ஆச்சுன்னா pleural effusion சொல்லுவாங்க. வயிறில் வந்து ஃப்ளூயிட் கலெக்ஷன் ஆச்சுன்னா ascites அப்படின்னு சொல்லுவோம். இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ஃப்ளூயிட் கலெக்ஷன்ஸ் வந்து உடலில் வந்து சில சமயங்களில் வந்து கை கால்லெல்லாம் வீக்கமாகும் சிலருக்கு, அதுக்கு பேர் வந்து பெரிஃபரல் oedema அப்படின்னு சொல்லுவோம். ஸோ இந்த மாதிரி தான் வந்து ஃப்ளூயிட் கலெக்ஷன் வந்து உடலில் ஏற்படுது. ஸோ இந்த ஃப்ளூயிட் கலெக்ஷன் ஏற்படுறதுக்கான முக்கியமான காரணங்கள் என்னென்ன அப்படிங்கிறத பார்ப்போம். ஸோ முக்கியமாக ஃபஸ்ட்டு வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா, லீக்கி கேபிலரி சிண்ட்ரோம் சொல்லுவாங்க. அதாவது கேபிலரிஸ் வந்து மெயினாக வந்து சின்ன சின்ன பிளட் வெசல்ஸ் இருக்கும் பார்த்தீங்களா, அதில் ஒரு பிளாக்கேஜ் ஏற்பட்டாலும் சரி. ரெண்டாவது வந்து ஹார்ட் ஃபெயிலியர், அதாவது ஹார்ட் பம்பிங் சரியாமல் இருக்கிறது, கன்ஜஸ்டிவ் ஹார்ட் ஃபெயிலியர் அந்த மாதிரி கண்டிஷன்ஸில். மூணாவது வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா லிம்ஃபாட்டிக் சிஸ்டம். ஸோ ஒரு லிம்ஃபாட்டிக் சிஸ்டம்ஸில் ஒரு பிளாக்கேஜ், ஒரு லிம்ஃபாட்டிக் சிஸ்டம்னா என்ன, அதனுடைய வேலைகளில் என்னென்ன பண்ணுது அப்படிங்கிறத உங்களுக்கு வீடியோவில் போட்டிருக்கேன் பாருங்கள். நாலாவது என்னென்னு பார்த்தீங்கன்னா கிரானிக் கிட்னி டிசீசஸ் கண்டிஷன்ஸில், அஞ்சாவது ப்ரெக்னென்சி கண்டிஷனில், ஆறாவது ஃபிசிக்கல் இன்ஆக்டிவிட்டி கண்டிஷன்ஸில், அதாவது செடென்ட்ரி லைஃபாக இருக்கிறவங்களுக்கும் இந்த மாதிரி ஃப்ளூயிட் கலெக்ஷன் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. அடுத்து வந்து obesity, malnutrition condition, allergic conditions, certain medications, அதாவது ஸ்டீராய்ட்ஸ் எடுத்துக்கிறது, டயபெட்டிக்கான மெடிசின்ஸு, பெர்த் கண்ட்ரோல் பில்ஸ் எடுத்துக்கிறது, இந்த மாதிரி எடுத்துகிட்டு இருக்கும்போது கூட ஃப்ளூயிட் கலெக்ஷன் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஹார்மோனல் கண்டிஷன்ஸ், ஹார்மோனல் இம்பேலன்ஸ், அதாவது மென்ஸ்ட்ரல் சைக்கிள் இப்போ தைராய்டு கண்டிஷன்ஸில், குசிங் சிண்ட்ரோம், இந்த மாதிரி கண்டிஷன்ஸ்லேயும் உங்களுக்கு வந்து ஃப்ளூயிட் கலெக்ஷன் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இப்போ நீங்கள் எல்லாருமே எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டீங்க, உடல் நீர்த்தேக்கம் எதனாலலாம் வருது, அதுக்கான காசேஷன் என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டீங்க. ஸோ இந்த மாதிரி காசேஷனை கண்டுபிடிச்சி அதை நீங்கள் சரிப்படுத்தினாலே கண்டிப்பாக வந்து இந்த கைகால் வீக்கம், லங்ஸில் ஃப்ளூயிட் கலெக்ஷன் ஆகுது, வயிற்றில் ஒரு ஃப்ளூயிட் கலெக்ஷன் ஏற்படுறது, இது எல்லாத்தையுமே நீங்கள் தவிர்த்துக்க முடியும். உடலில் நீர்த்தேக்கம் ஏற்படுறதுக்கான முக்கியமான காரணங்கள் என்னென்னு தெரிஞ்சுக்கிட்டீங்க. ஸோ அதற்கான மருந்துகள் ஹோமியோபதி இருக்குது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நோயை பற்றின சந்தேகங்கள் இருந்தால் ஆன்லைன் மூலமாக கன்சல்டேஷன் பண்ணலாம். டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் இருக்குது, அப்பாயின்மெண்ட் பண்ணிவிட்டு பேமெண்ட் பண்ணிவிட்டு வாங்க. நன்றி, வணக்கம்.